Hey guys, welcome to my channel. Home used van. இந்த டொயோட்டோ ஹையஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு பாவனைக்காக மட்டுமே, ஹோம் யூஸ்ட் ஒன்லி, வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு இப்போ இலங்கையில் அவிசாவல என்று சொல்லக்கூடிய இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது மாடல் கரெக்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one one three, L H நூற்றி பதிமூணு தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். அல்லது வாகனத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று டேஷ்னு சொன்னாலும் உடனே அவங்களுக்கு தெரியும். அதோட இன்ஜின் மாடல்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இது எல்ஹெச் ஒன் ஒன் த்ரீ இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று டேஷ்னு சொல்லுவாங்க. வாங்க, இந்த வேன் எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணவங்க, இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிடலாம். ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வாங்க பார்க்கலாம். Welcome back to my channel. இலங்கையில் மீண்டும் புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆகிக்கொண்டிருக்கு. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Pulsar N one sixty brand new பைக்குகள் இறக்குமதி ஆகிருக்கு. அந்த பைக்கை பற்றி, அந்த பைக்கை நீங்கள் எங்கே போனால் எடுக்கலாம்னு சொல்லி வைக்கலாம். ஜஸ்ட் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி என்னுடைய சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். கடையோட ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கேன். Pulsar one sixty N one sixty brand new bike எடுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலில் போய் வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அந்த கண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அந்த புதிய பைக்கை நீங்கள் எடுக்கலாம். ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பத்தொன்று டேஷ் அல்லது L H one one three model van என்று சொல்லக்கூடிய இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இது ஒரு long model long model vehicle. இதோட இன்ஜின் டைப் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ எல் இன்ஜின் டைப் தான் இதோட இன்ஜின் டைப். அப்புறம் மேனுவல் கியர் வசதி இதில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஜின் மற்றும் ரன்னிங் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகேயாக இருக்குது. பாடி அண்ட் பீலியும் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. பவர் ஷட்டர் இதில் வசதி இருக்குது. அதோட ஜிஎல் மிரர் வசதி இருக்குது. டுவல் ஏசி நல்ல மாதிரி ஒர்க் பண்ணும். அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. அது நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போதே தெரியுது. அதை விட தொடக்கத்தில் சொன்ன போல் இது ஒரு ஹோம் யூஸ்ட் வெஹிக்கிள், வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு விற்பனைக்காக நிற்கிது. சவுண்ட் செட்டப், எலோவீல் எல்லாமே இதில் இருக்குது. இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஐந்து லட்சத்தி ஐம்பதுனாயிரம், sixty five lakhs fifty thousand இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. Genuine buyers, உண்மையான இப்படித்தான் ஒரு வாகனம் தேடி கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு இந்த வேனை விற்பனை செய்திருக்கிறவட்ட கண்டாக்ட் நம்பர் நான் தாரேன்.
இல்லை ப்ரோ, புதிய வாகனங்கள் வரும்னு சொன்னீங்க நானே வெயிட் பண்ணி புதுசாகவே எடுப்போம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுக்கலாம். என்று சொன்னால் அடுத்த வருஷம் இரண்டாம் மாதம் ஃபெப்ரவரி மாதம் மாசி மாதத்திலிருந்து வாகனங்கள் தொடர்ந்து இறக்குமதி ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. கார், வேன், கேடிஹெச் எல்லாம் இறக்குமதி ஆக இருக்குது. ஆல்ரெடி கேடிஹெச் வாகனமெல்லாம் இறக்கப்பட்டுட்டு, பட் அது தனியாருக்கு கொடுக்கப்படையில, அரசாங்கம் மற்றும் இந்த சேவைகள் சார்ந்த இடங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. டூரிஸ்டுக்கெல்லாம், டூரிஸ்ட் நடத்துகிறதுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. தனிப்பட்ட ஆட்களுக்கு இன்னும் கொடுக்கல. கட்டாயம் அடுத்த வருஷம் ரெண்டாம் மாதம் அளவில் புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆகும். வெயிட் பண்ணுங்கள். பிராண்ட் நியூவாக எடுக்கிறதுனா வெயிட் பண்ணுங்கள். ஆனால் பழைய விலையில் வரும்னு எதிர்பார்க்காங்க. கட்டாயம் ஒரு பெரிய அமௌண்ட்டு தான் வரும். பிராண்ட் நியூ எடுக்கிறது ஒரு ஆசை தானே, பார்க்கலாம், வெயிட் பண்ணுவோம். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.